ஒரு காலத்தில் உலகத்தை படைத்த தேவன் பிரம்மா தனது பெருமையில் ஆழ்ந்திருந்தார். நான் தான் சிறந்தவன் என்று எண்ணி ஒவ்வொரு உருவங்களையும் கட்டுப்படுத்தினார். ஆனால் அந்த பெருமை உலகத்தின் சமநிலையை குலைத்தது. அப்போது ஒரு பயங்கரமான சக்தி தோன்றினான். அவன் பார்வையில் நேரமும் நின்று போயிருந்தது. ஒரே அடி பிரம்மாவின் ஐந்தாவது தலையை கழற்றினான். அந்த மர்ம சக்தி யார் தெரியுமா? அவனே Kalabhairava. காலத்தையும் மரணத்தையும் கட்டுப்படுத்தும் பயங்கரமான சக்தி. அந்த பெயர் எப்படி வந்தது தெரியுமா? காலம் என்பது நேரம், மரணம். பைரவன் என்பது பயத்தை அளிக்கும் பயங்கரமான சக்தி. அதனால் அவனுக்கு Kalabhairava என்ற பெயர் வந்தது. அதனால்தான் காலத்தை நம்ம பக்கம் கொண்டு போக முதலில் அவரை வணங்க வேண்டும்.